Hi friends, Siragadikka Aasai upcoming review பார்க்கலாம். முத்துக்கிட்ட போய் மீனா எவ்வளோ கேட்குறாங்க, ஏன் இப்படி பண்ணீங்க வச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க பதில் சொல்லலை. அதுக்கப்புறம் கிச்சனுக்கு போயிடுறாங்க. அங்கே போய் முத்து பேசுகிறாங்க. என்னை நீ புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதானே மீனா அப்படிங்கிறாங்க. நான் உங்களை புரிஞ்சுக்கிட்டேங்க, ஆனால் நீங்கள் உங்களை எங்களை எல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கலையே அப்படிங்கிறாங்க. நான் என்ன மீனா புரிஞ்சுக்கல? ஆமாம், என் குடும்ப சூழ்நிலை தெரிஞ்சும் என் தம்பியை போட்டு அடிச்சிருக்கீங்களே, இதுக்கு பேர் என்ன அர்த்தம்? இங்கே பாரு மீனா, அவனோட நல்லதுக்கு தான் நான் பண்ணியிருக்கேன், இது உனக்கு இப்போ புரியாது, நீ நிம்மதியாக இருக்கணும், அதுதான் என்னோட ஆசை அப்படிங்கிறாரு. என் தம்பி அடிச்சுவிட்டு என்னை போய் நிம்மதியாக இருங்கிறீங்களே, எப்படிங்க இருக்க முடியும் அப்படிங்கிறாங்க. உனக்கு புரிகிற காலம் வரும், நீ பேசாமல் இரு மீனா, எனக்கு நீ சந்தோஷமா இருக்கணும், அதுக்காக தான் நான் சில விஷயங்களை மறைச்சிருக்கேன், அதோட என்னை விட்டுரு அப்படின்ட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க விஜய் ஏதோ அவன் தப்பு பண்ணியிருக்கிறான், இன்னும் இன்னும் நல்லா அடிச்சுக்கிறதுக்கு ரெண்டும் எப்படியும் கண்டிப்பாக பிரிஞ்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தான் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, அவளுக்கு ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க பாரேன், முத்துவும் மீனாவும் இனிமேல் ஒத்துமே இருக்க மாட்டாங்க, ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்க, அதே அடிச்சுட்டு கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்வதி கிட்ட விஜய் அடுக்கடுக்கா பேசிட்டு சந்தோஷமா திரும்புறாங்க. அப்படியே முத்து அங்கே நிற்கிறத பார்த்துட்டு ஒரே அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க. என்னடா ஒட்டு கேட்டுட்டு இருக்க, இதுதான் உன் பழக்கமா அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றும் ஒட்டு கேட்டுட்டு இருக்கலம்மா, நம்ம வீட்டு விஷயத்தை வெளியில போய் தம்பட்டை அடிச்சிட்டு இருக்கீங்களே அதுதான் பெரிய முட்டாள்தனம், தப்பான விஷயம், நான் ஒன்றும் இப்போ நிற்கிறது ஒன்றும் தப்பான விஷயம் இல்லை அப்படிங்கிறாங்க முத்து. என்னடா பெரிய விஷயம் பண்ணிட்டு நீ தான் அடிச்சுட்டு வந்திருக்கிய குடிச்சுப்புட்டு, அதை விடவா இது பெரிய விஷயம்? ஆனால் உன் மச்சினை ஏதோ பண்ணியிருக்கான், ஆனால் அதை நீ சொல்ல மாட்டேங்கிற அப்படிங்கிறாங்க. ஒன்றும் நான் பண்ணலை, என் பொண்டாட்டி நல்லா இருக்கணுங்கிறது எனக்கு தெரியும், ஆனால் நீ நினைக்கிற மாதிரி ஒரு காலமும் நடக்காது, நான் முத்து மீனாவும் ஒன்றாதான் இருப்போம், என்றைக்குமே மீனா விட்டு நான் இந்த முத்து இருக்க மாட்டேன், எப்படியும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேருவோம், இன்னைக்கு வேணா இப்போதைக்கு வேணா அவள் இப்படி இருக்கலாம், இதை நினச்சி நீ சந்தோஷப்படாதம்மா அப்படிங்கிறாங்க முத்து. நீ சும்மாலாம் அடிக்க மாட்டடா, ஏதோ ஒரு காரணம் காரியம் இருக்கு, அவன் ஏதோ இது ஒரு இடத்துல பெருசா ஒரு தப்பு பண்ணியிருக்கேன், கையை நீட்டிட்டான் போல இருக்கு, கை வச்சிருக்கேன், நம்ம வீட்டில் வண்டி திருடவன் தானே, திருட்டு புத்தி சும்மா விடுமா, அது ஏதோ தெரிஞ்சு போச்சு உனக்கு, அதனாலதான் நீ அவனை போட்டு அடிச்சிருக்க, இருக்கட்டும் இருக்கட்டும், என்னைக்கு இருந்தாலும் இந்த விஷயம் வெளியே வந்துதானே ஆகும், அப்ப நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க விஜயா. சரிம்மா சரிம்மா, வெளியில வர்றப்ப நீங்க பாத்துக்கலாம், அது வரைக்கும் என்னையும் பொண்டாட்டி ஒரு நாளும் நீங்க பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கலாம் அதையும் சொல்லிட்டு வர்றாங்க. அதையெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க மீனா. அப்ப அத்தை சொல்ற மாதிரி நம்ம தம்பி ஏதாவது பண்ணியிருக்கானா, அதனாலதான் இவர் அடிச்சிட்டாரா அப்படின்ட்டு முத்துவை பார்த்து மீனா தனியா கேட்குறாங்க. சொல்லுங்கங்க, என் தம்பி ஏதாவது தப்பு பண்ணானா, அதுக்காக தான் நீங்க போட்டு அடிச்சீங்களா, என்ன உண்மை அந்த ரகசியத்தை சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை மீனா, நான் பேசாம இருக்கேன், விட்டுறேன், எல்லாம் உன் நல்லதுக்கு தான் நான் பண்றேன், தயவு செஞ்சு என்னை கிளறாத அப்படிங்கிறாங்க. தயவு செஞ்சு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஆனாலும் அவர் நீ சொன்னா நீ தாங்க மாட்டேன், விட்டுறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் செட்டுக்கு போய் நாளைக்கு கேட்டுக்குவோம், செல்வத்திட்ட கேட்டுக்கலாம்னு நினச்சி முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா அங்கேயும் செல்வத்தை சொல்ல விடாம தடுத்தார் இல்லையா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.